PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் ஜீ தமிழ் டிவிக்காண்டி. என்னன்னா, நம்ம கேப்டனோட ப்ரோக்ராம் அதிகமாக அந்த டிவியில் தான் கேப்டனுக்கு அவார்டு கொடுத்தது. கேப்டன் மறைந்த பிறகும் எல்லா நிகழ்ச்சியுமே நமது ஜீ தமிழில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெருமைப்படுத்த அளவு மிக சிறப்பாக செய்கிறது. தமிழகத்தில் எத்தனையோ டிவிகள் இருந்தாலும் நமது கேப்டனுக்காக இந்த டிவி மிக நல்ல விஷயங்களை செய்வது மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நமது அன்னையார் அவர்களுக்கு அன்றைய தினத்தில் அவார்டு கொடுத்தாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிக சிறப்பாக கேப்டனின் ஒரு விருதுகளும் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி நடத்தும் ஜீ தமிழ் தொலைக்காட்சி உரிமையாளருக்கும் எல்லோருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளவும் கேப்டன் சார்பாக, கேப்டன் ரசிகர் சார்பாக. ஏன்னா அந்த டிவியில் நமக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் செலிபிரிட்டியாக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு அவார்டுகள், ஒரு விருதுகள் வழங்குவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் புகழை பாடும் இந்த ஜீ தமிழுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா கேப்டன் புகழ் என்றுமே மறைவதில்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஜீ தமிழ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கேப்டனுக்காண்டி பல நிகழ்ச்சிகள், பல அவார்டுகள், பல விருதுகள் என்று கொடுக்கப்பட்ட இந்த ஜீ தமிழைக்காண்டி மிகப்பெரிய ஒரு நன்றி. நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த வார நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் 25 நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் தினம். மிக சந்தோஷமான ஒரு நாள். நமது படைத்தலைவனின் ஒரு அற்புதமான நாளும் அன்றைய நாள் காத்திருக்கு. இன்னைக்கு சண்முக பாண்டியன் அவர்கள் ஜீ தமிழ் நிகழ்ச்சியில் டிவி பேட்டிக்கு இப்போ தான் தனியாக வாராரு. இருந்தாலும் அந்த ஒரு தைரியம் பக்குவம்லாம் கேப்டன் இருக்கும்போது இன்னும் வந்திருந்தால் வெளிமுகங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும். இனிமே இந்த உலகத்துக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் முகங்கள் எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் அவர் பிள்ளைங்க முகம் இன்னுமே அதிகமாக தெரியும். செலிபிரிட்டியாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த ஜீ தமிழ் டிவி செய்யும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப உற்சாகப்படுவாங்க. ஜீ தமிழ் டிவியை இப்போ கொஞ்சம் அதிகமாக பார்ப்பாங்க. ஏன்னா கேப்டனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாலே கேப்டன் ரசிகர் மூல முடுக்கில் எங்கே இருந்தாலும் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மானம் கொண்ட ஒரு தலைவரின் ரசிகராக தான் இருப்பார்கள். வில்லேஜ் பீப்புள் எல்லோருமே நமது கேப்டன் ரசிகர் தான். அப்படிங்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த வார நிகழ்ச்சியில் நமது சண்முக பாண்டியன் அவர்களை காணலாம். அற்புதம்.